ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சைவநெறி கூடத்தின் அமைக்கப்பெற்று வருகின்ற செந்தமிழ் வழிபாட்டு திருத்தலங்களில் இரண்டாவது திருத்தலமாக இன்றும் செழிப்புடன் தன்னை முழுமையாக வழிநடத்தி வருகின்ற திருக்கோயிலாக சிவமர்த்தினி திருக்கோயில் மத்தினியம்பதியிலே மிகவும் சிறப்பான முறையிலே சிவதொண்டர்களுடைய அருளாசியோடு சிறப்புற இங்கே நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே இன்றைய தினம் 4ஆம் திகதி ஆவணி மாதம் 2024ஆம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை சிவமர்த்தினியினுடைய அதி உன்னதமான அடுத்த அத்தியாயமாக சிவமர்த்தினி அகக்குடில் மகிழ்வகம் இன்று ஆரம்பிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மகிழ்வகத்திலே பலர் தங்களையும் இணைத்து இந்த மகிழ்வகத்தை சிறப்புற நடத்துவதற்கு முன்வந்து இந்த திருக்கோயிலினுடைய வளர்ச்சிக்கும் தனித்துவமான ஒவ்வொருவருடைய வளர்ச்சிக்கும் முழுமையாக இதிலே இந்த வாழ்வகம் வழி செய்யும் என்ற முழுமையான சிந்தனை ஆற்றலோடு இன்றைய கூட்டத்தொடரில் தொடக்க நிகழ்விலே இன்றைய இந்த அமர்விலே இன்று இந்த சிவமர்த்தினி அகக்குடில் மகிழ்வகம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட நிகழ்வை பெருமிதமாக சிறப்புடன் உங்களுக்கு அறிய தருவதோடு இதனை மேற்கொண்டு இதிலே வந்து இணைந்து கொள்பவர்களும் இணைந்து இந்த வாழ்வகத்தின் முழுமையான ஆற்றலை நாமும் பெற்று பிறருக்கும் அதனை அனுபவம் செய்வதற்கான பங்களிப்போடு கூடிய சிறப்பை முழுமையாக அருள் செய்வோம் என்று சொல்லி எல்லாம் வல்ல ஞானாம்பியுடனான ஞானலிங்க சிவபெருமான் முன்னின்று இந்த நிகழ்வையும் நடாத்த வேண்டும் என்று சொல்லி வேண்டுகிறோம்.
வணக்கம். இன்று 4ஆம் தேதி 8ஆம் மாதம் 24ஆம் ஆண்டு சுவிட்சர்லாந்து martigny திருக்கோயில் ஆலயத்தின் சார்பாக ஓய்வூதியம் பெற்றவர்களும் ஓய்வூதியம் பெறப்போவர்களும் இணைந்து மகிழ்வாக இருப்பதற்காக அகக்குடில் மகிழகம் என்ற ஒரு சிறந்த ஒரு இல்லத்தை அமைப்பதற்கான ஒரு ஒழுங்குமுறையை ஏற்படுத்துவதற்கு ஒன்று கூடி எல்லோரும் தீர்மானித்தனர். அந்த தீர்மானத்தின்படி ஒரு இலச்சினை இன்று அகக்குடில் மகிழத்திற்காக உருவாக்கப்பட்டது. அதில் யோகாசனம், நல்லதை கேட்டல், நல்ல உணவு பழக்கங்கள், நல்லதை சிறந்தவையை பொக்கிசப்படுத்துதல், இதய சுத்திகரிப்பு ஆகிய ஆரோக்கியமான விஷயங்கள் இலச்சினையில் பொறிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இலச்சினையை பற்றி கேள்விகள் உருவான போது அது அங்கு எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதில் என்ன முக்கியமான விடயம் என்னவென்றால், ஓய்வூதியம் பெறுபவர்கள் எப்போதுமே மகிழ்வாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுக்கு ஒரு இல்லம் அமைத்து அவர்கள் அதில் சந்தோஷமாக இருப்பதற்கும் சந்தோஷமாக பொழுதுபோக்குவதற்குமான ஒரு நாளை தேர்ந்தெடுத்து சந்திப்பதற்கான ஒரு சிந்தனையாக அது உருவாக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, ஒரு புதிய முயற்சியாக பசு மாடுகள் வளர்ப்பு பற்றிய ஒரு சிந்தனையும் அங்கு எழுந்தது. அதற்கான ஆக்கபூர்வமான வேலைகளும் அதற்கான காணி பார்க்க வேண்டும் என்ற ஒரு சிந்தனை ஓட்டமும் எழுந்தபோது எல்லோரும் அதை ஆமோதித்தார்கள். காரணம், ஒருவர் மாறி ஒருவர் அதில் பணிபுரியலாம், அவர்களுக்கு அன்றைய நாள் பொழுது போகக்கூடிய நாளாகவும் இருக்கலாம், அதனுடைய உற்பத்தி பொருட்கள் எங்களுடைய கோவிலுக்காக வந்தடையும் என்பதை தீர்மானித்தோம். இதைவிட நல்ல விடயமாக நாளைய ஆலயத்திற்கான ஒரு பணிவிடையோ அல்லது ஒரு நன்கொடையோ அல்லது ஏதாவது ஒரு சிறந்த முயற்சி செய்வதற்காகவும் இந்த மகிழத்தில் உள்ளவர்கள் அதை உருவாக்கக்கூடியதாகவும், இப்போ திருவிழா நேரத்தில் ஏதாவது ஒன்றை செய்யக்கூடியதாக ஒரு சக்கரை தண்ணியோ இல்லாட்டி சர்பத்தோ இல்லாட்டி ஒரு உணவோ கொடையாக கொடுக்கக்கூடியதாக ஒரு தீர்மானமும் அதில் எடுக்கப்பட்டது. அதையும் எல்லோரும் ஆமோதித்தார்கள். இப்படியான ஒரு நல்ல நிகழ்வு நடந்து சிறப்பாக முடிவிட்டது. அடுத்த கூட்டம் நடக்கும்போது மேலும் ஆராயப்படும்.
மகமறந்தாலும்
நன்றி, வணக்கம்.
பிள்ளையைப் பெறும் தாய் மறந்தாலும் பெற்ற தாய் தனை மகமறந்தாலும் பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நற்றவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமசிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே.
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம.